வணக்கம் நண்பர்கள், எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். Viswanathan Govindharaj N6R என்ற சேனலிலிருந்து இன்னையிலிருந்து டுட்டோரியல் ஆரம்பிக்கிறோம். இந்த டுட்டோரியலில் யூடியூப் புதுசாக தொடங்குறவங்களுக்கு அவங்க தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் மற்றும் ஒவ்வொரு, அதாவது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப், ட்விட்டர் ஆகிய இந்த ஆப்பில் இருந்து எப்படி வந்து ஷார்ட்ஸை ஆட் பண்ணுறது, புதுசாக யூடியூப் சேனல் தொடங்குறவங்களுக்கான ஒரு அவங்க தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னங்கிறத இப்போ நீங்கள் புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்க கண்டிப்பாக இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். யூடியூப் ஆரம்பிக்கிறது வந்து 2 நிமிஷத்தில் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிடலாம், அதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் ஒரு இமெயில் ஐடிக்கு ஒரு சேனல் தான் ஓப்பன் பண்ணணும். நீங்கள் ஒன்றுக்கு மேலே ஓப்பன் பண்ணீங்கன்னா பின்னாடி காப்பிரைட் பிரச்சனை வந்ததுன்னா அந்த எத்தனை சேனல் அந்த இமெயில் ஐடியில் ஆரம்பிச்சிருக்கீங்களோ அத்தனை சேனலுமே பாதிக்கும். அதனால் ஒரு இமெயில் ஐடிக்கு ஒரு சேனல் தான் ஓப்பன் பண்ணணும். இதை முதல்ல புதுசாக யூடியூப் தொடங்குறவங்க சேனல் நீங்கள் தொடங்குவதற்கு முன்னே தெரிஞ்சு கொண்ட விஷயங்களை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பிற்பாடு நீங்கள் வந்து எப்படி யூடியூப் அவங்க சேனலை ரன் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. இப்போ நீங்கள் வந்து யூடியூப் சேனலில் ஒரு ஷார்ட்ஸை அப்லோட் பண்ணுறீங்க, அது எப்படி அப்லோட் பண்ணுறீங்கிறத ஆரம்பத்திலேருந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போக்கி நீங்கள் யூடியூப்பில் வந்து நிரந்தரமாக நிலைச்சி நிற்கணும்னா நீங்கள் ஒரிஜினலாக ரெக்கார்ட் பண்ணிய வீடியோ தான் நீங்கள் ஷார்ட்ஸாக யூஸ் பண்ணணும், அப்லோட் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் யூடியூப்பில் நிலைச்சி நிற்க முடியும். அதாவது அதை ஒரு வீடியோவாக எடுத்து அதுக்கு என்னென்ன, அதாவது அதுக்கு வந்து லைட் கொடுக்கறது, அதுக்கு வந்து என்னென்ன எந்த பொருத்தமான வேர்ட்ஸுகளை சொல்கிறது, அதுக்கு பொருத்தமான பாடல்களை சொல்கிறது, இப்படியெல்லாம் பண்ணி நீங்கள் போட்டு நீங்கள் அப்லோட் பண்ணீங்கன்னா நாங்கள் ஏற்றுக்கிறோம் சில சொல்லியிருக்காங்க. சிம்பிளாக நீங்கள் பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கும்போதே ஒரு மழை வருது, ஒரு ஃபாரஸ்ட் வருது, ஒரு இயற்கை காட்சி வருது. இந்த இயற்கை காட்சியெல்லாம் நீங்கள் படமே எடுத்து நீங்கள் அப்போவே அதுக்கு ஒரு மியூசிக்கை ஆட் பண்ணி நீங்கள் பஸ்ஸில் இருந்துக்கிட்டே அப்லோட் பண்ணலாம். ஆனால் முதல்ல வந்து ஒரு ஆகஸ்ட், அதாவது ஜூலை 15க்கு முன்னே, இந்த வருஷம் ஜூலை 15க்கு முன்னே 15 செகண்ட்ஸ் தான் அலோவ் பண்ணியிருந்தாங்க. 15 செகண்ட்ஸ் தான் நீங்கள் வந்து அதாவது வீடியோ வந்து ஷார்ட்ஸாக க்ரியேட் பண்ணி அதை அப்லோட் பண்ண முடியும். இப்போக்கி ஜூலை 15க்கு பிற்பாடும் அதை அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, 3 நிமிஷமாக மாற்றிட்டாங்க. ஆனால் நீங்கள் சவுண்ட் எஃபெக்ட் கொடுக்கறது, அதாவது ஒலி அதில் வந்து அந்த ஷார்ட்ஸில் ஆட் பண்ணுறது வந்து நீங்கள் பாட்டுக்கு தகுந்த மாதிரியோ அல்லது படத்துக்கு தகுந்த மாதிரியோ, இல்லை வந்து உங்களோட காமெடி நிகழ்ச்சி ஆகட்டும், இல்லை வந்து ஒரு குக்கிங் சமையலாகட்டும், அல்லது ஃபிஷ் கட்டிங்காக இருக்கட்டும், இந்த மாதிரி சமயத்தை இந்த மாதிரியில் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மியூசிக் கொடுக்கணும். இது முக்கியமானதும் கூட. நீங்கள் இப்படி வந்து பேசுறீங்கன்னு வச்சிங்க, பேசி ஒரு வீடியோவை கொடுக்குறீங்கன்னா அதுக்கு நீங்கள் எந்த மியூசிக்குமே போட வேண்டியதில்லை, இது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு அது ஆயிரும். ஆனாலும் கூட இந்த மியூசிக்கில் வந்து மக்கள் எந்த அளவுக்கு விரும்புகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மியூசிக் அந்த ஷார்ட்ஸுக்கு நீங்கள் ஆட் பண்ணணும். அதுதான் சக்ஸஸ் ஆகும். இப்போ வந்து அதாவது ஒரு வீடியோ எடுத்து அதை எடிட்டிங் பண்ணி நீங்கள் வந்து அதை அப்லோட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு இடையில நிறைய வேலைகள் இருக்குது. சும்மா சிம்பிளாக எல்லாம் பண்ண முடியாது. நீங்கள் வீடியோ எடுக்கணும். வீடியோ எடுக்கிறதுக்கே பல டெக்னிக்ஸ் இருக்குது. அந்த டெக்னிக்ஸை பயன்படுத்தினா தான் நீங்கள் வந்து யூடியூப்பில் ஜெயிக்க முடியும், நிலைச்சு நிற்க முடியும். யூடியூப்பில் வந்து மெயினாக தம்ப்லைன் உருவாக்கணும். தம்ப்லைன் நீங்கள் போக போக அந்த தம்ப்லைன்னா என்னங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிங்க. அது சம்மந்தமான ஒரு வீடியோ நான் உங்களுக்கு பின்னாடி இன்னும் ஒரு 2 and 3 டேஸில் உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோவை நீங்கள் எப்படி தம்ப்லைனில் உருவாக்குறது அப்படிங்கிறதுக்கு அதுக்கு நிறைய ஆப்ஸ்லாம் இருக்குது. அதாவது கேன்வான் ஒன்று இருக்குது, இன்ஷாட் ஒன்று இருக்குது, பீசாட்னு ஒன்று இருக்குது. அடுத்தபடியாக வந்து இன்னும்